It's about சினிமாலைக்கு இந்த இப்படிலாம் நினச்சி பார்க்க போட முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம்க்கும் சாண்ட்ராக்கும் இடையில பயங்கரமாக வந்து முட்டுது. இஷ்டத்துக்கு வார்த்தைகளை வந்து அள்ளி கொட்டுறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பால் சண்டைனால திவ்யா வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நேரம் அழுதுட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து Sandra வந்து ஃபேஸ் வாஷ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வெளியே வராங்க. அப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா இப்போது அவர் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு Vikram ஜெயிலுக்கு போகிறதுக்காக பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ Vikram வந்து கூப்பிட்றாரு, Sandra ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் Sandra வந்துட்டு கையை கட்டி நின்றுட்டு, உனக்கு என்ன பண்ணணும் இப்போ வந்து ஜெயிலுக்கு போகணுமா, என்ன பண்ணணும் சொல்லுங்கள் அப்படின்னு. ஆமாம் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு பாத்ரூம் ஏரியா கிட்டே போயிட்டு, போங்க உள்ளே வந்து திவ்யா இருக்கா, அவள் கழுத்தை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஏங்க அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி Vikram வந்து கேட்குறாரு. உனக்கு இப்போயே வந்து ஜெயிலுக்குள்ளே போகணும்ல, அதுக்காக தானே நீ அப்படியே காத்துக்கிட்டு இருக்க, சிரிச்சிட்டு அப்படியே ஜாலியாக இருக்க, நாங்கள்லாம் சண்டை போடுறது உனக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்க, அழுறது உனக்கு அவ்வளோ குஷியாக இருக்கா, உனக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்க நீ, இப்போ போய் கழுத்து பிடிச்சி இழுத்துட்டு வா, இந்த நிமிஷமே வந்து நாங்கள் உள்ளே போனோம் தானே, போ இழுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஏன் எங்கள் கழுத்தெல்லாம் யாரையும் பிடிக்க முடியாதுங்க, நான் எதுக்கு போய் இழுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு. பின்ன நீ வந்து எதுக்கு அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால் முடியாதுல்ல, அப்போ விடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் முடியாதுன்னா போங்க அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு அவர் இந்த சைடு வந்தார். அதுக்கப்புறமா அவங்க இருந்துட்டு வந்து சொல்கிறாங்க, நான் பைத்தியம் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது, ஆனால் இப்போ நேரில் வந்து நான் பார்க்குறேன், ஒரு நாள் உனக்கு மறக்கவே முடியாத மாதிரி ஒரு நாள் வந்து நடக்கும், நீ வெயிட் பண்ணிப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக என்னென்னமோ சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. நீ என்ன சிரிக்கிறியா நீ, நான் இப்படிப்பட்ட மனுஷனை நான் பார்த்ததே கிடையாது, ஒருத்தர் அடி விழுந்தா சிரிக்கிற, ஒருத்தர் கஷ்டப்பட்டால் சிரிக்கிற, டான்ஸ் ஆடிட்டு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பர்சனை நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன், நீ பாடு பாடு, உன் வீட்டில் ஒரு நாள் நடக்கும், நான் அதுக்கு வந்து பாடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்னென்னமோ Sandra வந்து Vikram வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது இப்படியே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.